அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் மறுபடியும் ஒரு விசை கூட உங்களை சந்திப்பதற்கு சந்திப்பதற்கு தேவன் கொடுத்த நல்ல தருண வாய்ப்புகளுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளில் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். பாடுகளும் போராட்டங்களும் வாழ்க்கையில எப்பொழுதும் உண்டு. ஆனாலும் உபத்திரவத்தை சகித்தவர், பாடுகளை மேற்கொண்டவர், பாடுகளிலே பக்கபலமாக இருக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். அவரை நம்பி அவரை பின்பற்றுவோம். இப்பொழுது எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடுவோம். உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கேன் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கேன் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு நம் முகத்தையே நோக்கி இருக்கிறோம். நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கேன் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பி இருக்கேன் ஏசப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பி இருக்கிறேன், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறோ. நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோ. நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோ. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில, உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பி இருக்கிறே, உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உங்களை மட்டும்தான் ஆண்டவரே நாங்கள் நம்பியிருக்கோம். உங்களை மட்டும்தான் ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். நீங்கள் மட்டும்தான் ஆண்டவரே எங்களுக்கு நன்மை செய்ய முடியும். உங்களுடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் யோவான் சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டு ஆகிய ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு பன்னிருவரை நோக்கி, நீங்கள் போய்விட மனதாய் இருக்கிறீர்களோ என்றார். சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னிடத்தில் கூடி வந்த ஜனங்களுக்கு நிறைய போதனைகளை செய்கிறார். அந்த போதனையில் ஆண்டவர் அதிகமாக சொன்னது அவருடைய சரீரம், அவருடைய இரத்தம். அவருடைய சரீரத்தை புசிக்கிறதுனாலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறதுனாலும் உண்டாகிற அந்த ஆசிர்வாதமும், அதை குறித்து ஆண்டவர் தன்னுடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து ஜனங்களோடு பேசினார். இதை கேட்ட உடனே நீங்கள் நேரம் எடுத்து அறுபதாவது வசனத்தில் வடி படித்து பார்த்தீங்கன்னா, அங்கு அவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, இது கடினமான உபதேசம், யார் இதை கேட்பார்கள் என்று அவர்கள் சொல்லுகிறதை அங்கே நம்ம பார்க்குறோம். ரொம்ப கடினமாக இருக்குது, இந்த உபதேசத்தை கேட்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லிவிட்டு அவங்க தொடர்ந்து நிறுத்தலை. அறுபத்தி ஆறாவது வசனத்தில் படிக்கும் பொழுது, அது முதல் அவருடைய சீசர்களில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். இன்றைக்கு அநேக ஜனங்கள் கடினமான அல்லது ஆழமான தெய்வத்துக்கு பயந்து நடக்க வேண்டிய சில போதனைகளை கேட்பதிலே ஆர்வமில்லை. ஆசீர்வாதமான பிரசங்கம், அவங்களுக்கு ஏற்ற பிரசங்கம், அவங்கள அப்படியே மேற்பூச்சாக பேசுகிற பிரசங்கம், இதுதான் ஜனங்கள் கேட்க கேட்க விரும்புகிறாங்க. கொஞ்சம் ஆழமாக கடினமாக இன்னும் வேதத்திலிருந்து சில கடிந்து கொள்ளுதல் கூடிய சில பிரசங்கங்கள் வரும் பொழுது கிறிஸ்தவர்கள் விசுவாசிகள் ஊழியக்காரங்களை பகைக்கிறாங்க. சிலர் ஊழியக்காரங்களை விட்டுட்டு போயிடுறாங்க, சபையை விட்டு போயிடுறாங்க. இது இன்றைக்கு மட்டும் இல்லை, அன்றைக்கும் நடந்து கொண்ட ஒரு காரியம். என்னுடைய ஊழியத்தில் பலமுறை பலமுறை இது நடந்திருக்கிறது. அவங்களுடைய குறைகளை உணர்த்தி அவங்களுக்கு பேசுனா அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அவங்கள குறைகளை மறைச்சு அவங்கள புகழ்ந்தா அவங்களுக்கு பிடிக்கும். இப்படிப்பட்ட போதனையை தான் இன்றைக்கி மக்கள் அதிகமானவர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் இயேசு மற்றவர்களை உற்சாகப்படுத்தியும் பேசினார். அதே நேரத்தில் குறைகளை காணும் பொழுது கடிந்து கொண்டும் இயேசு பேசியிருக்கிறார். இங்கே சொன்ன இதே பேதுருவை ஆண்டவர் ஒரு சந் சந்தர்ப்பத்தில் சாத்தானே எனக்கு பின்னாலே போன்னு சொல்லி கடிந்து கொண்டார். ஆனாலும் அந்த சீசர்கள் இயேசுவை விட்டு போகலை. இப்படியாக அநேகர் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றாம பின்வாங்கி போன போது இயேசு சீசர்களை பார்த்து கேட்கிறாரு, நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோ என்று கேட்டார். அதற்கு அவங்க சொன்ன வார்த்தை, ஆண்டவரை யாரிடத்திற்கு போவோம்? என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசுவை விட்டுவிட்டு நீங்கள் யாரிடத்திற்கு போனாலும் எங்கே போனாலும் உங்களுக்கு நல்ல போதனை கிடைக்கக்கூடிய, நல்ல சத்தியம் கிடைக்கக்கூடிய, உங்களை கண்டித்து கடிந்து கொண்டு போதிக்கக்கூடிய நல்ல போதகரிடத்திலிருந்து, ஊழியரிடத்திலிருந்து, சபையிலிருந்து நீங்கள் ஒருவேளை இது கடினமாக இருக்குன்னு போகுதுன்னா அது உங்கள் எதிர்காலத்தை பாழாக்கிரும். உங்களை கொஞ்ச நாளில் அது அழிச்சிரும். கொஞ்ச நாளில் உங்களை பின்மாற்றத்துக்கு கொண்டு போயிடும். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வர முடியாது. அதனால் ஒன்று சொல்கிறேன், உங்களை கடிந்து கொள்கிறாங்களா அது நல்லதுன்னு நினைங்க. பரிசுத்தவான்கள் என்னை கடிந்து கொள்வது என் தலைக்கு அபிஷேகமாக இருக்கிறது, எண்ணெயாக இருக்கிறதுன்னு சங்கீதக்காரன் சொல்கிறார். அதனால் தேவ ஊழியர்கள், தேவ மனிதர்கள் அல்லது தேவன் உங்களை கடிந்து கொள்ளும்போது சோர்ந்து போகாமல் உறுதியாய் பற்றி கொண்டு நாங்கள் யாரிடத்திற்கு போவோம், நித்திய ஜீவன் வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று அந்த இயேசுவை தொடர்ந்து அவங்க பின்பற்றினது போல நாமளும் பின்பற்றுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றியப்பா. நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கடிந்து கொண்ட போதனைகளை நாங்கள் வெறுக்காதபடி கடிந்து கொள்ளுதலை வெறுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை நீர் எங்களுக்கு தருவீராக என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.